அயோத்தி சென்னை இடையே நேரடி விமான சேவை நேற்று துவங்கியது. முதல் நாளில் 100க்கும் மேற்பட்டோர் பயணம் செய்தனர். இந்த விமான சேவை தினமும் உண்டு. சென்னையில் இருந்து தினமும் பகல் 12:50 புறப்படும் விமானம் மாலை 3:25 அயோத்தி சென்றடையும். மாலை 4:10 அயோத்தியில் இருந்து புறப்பட்டு மாலை 6:40 சென்னை வந்தடையும். இந்த விமானத்தில் ஒருவருக்கு குறைந்தபட்ச டிக்கெட் கட்டணம் 5810 ரூபாய். அத்துடன் வரிகள் தனியாக வசூலிக்கப்படுகிறது. ஆனால் பயணியர் எண்ணிக்கை, டிக்கெட் முன்பதிவு நேரம் போன்றவற்றிற்கு தகுந்தாற்போல டிக்கெட் கட்டணம் மாறுபடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2G ஊழல் புகாருக்கு உள்ளான ஆ. ராசா எம்ஜிஆரை பற்றி தவறாக பேசியிருக்கிறார். மதுரை பக்கம் வா, உன் நாக்கை அறுப்போம் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு எச்சரித்துள்ளார். 2G ஊழல் புகாருக்கு உள்ளான ஆ. ராசா எம்ஜிஆரை பற்றி தவறாக பேசியிருக்கிறார். முதலமைச்சர் stalin எங்கள் தலைவரை பெரியப்பா என்று சொல்கிறார். ஆ. ராசாவை stalin கண்டித்திருக்க வேண்டாமா? பட்டியல் இன மாணவிக்கு குரல் கொடுக்க வக்கில்லை, நீதாண்டா லூசு, மதுரை பக்கம் வா, உன் நாக்கை அறுப்போம். ஒருத்தன் தலைவரையும் அண்ணாதுரையையும் இழிவாக பேசினான், அந்த கூட்டணியை முறித்து விட்டோம். திமுக கூட்டணி கட்சியினர் திண்டுக்கல் பூட்டு போட்ட மாதிரி இருக்கிறார்கள். எந்த கட்சிக்கும் நாங்கள் அடிமையில்லை. மதுரை ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு உங்கள் அப்பா பெயரை ஏன் வைக்கிறீர்கள்? திருமலை நாயக்கர், ராணி மங்கம்மாள் பெயர் வைக்கக்கூடாதா? நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பாஜக அரசுடன் கூட்டணி சேர்ந்து மந்திரி சபையில் திமுக இடம் பெறும். இது சம்பந்தமாக மறைமுக பேச்சும் நடத்தி உள்ளார்கள் என்று செல்லூர் ராஜு பேசியுள்ளார். ஒரு கால பூஜை திட்டத்தில் 17,000 கோவில்கள் பயன்பெறுகின்றன. இந்த திட்டத்திற்காக 200 கோடி ரூபாயை மானியமாக அரசு வழங்கியுள்ளதாக தமிழக அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை நகருக்குள் குறிப்பிட்ட இடங்களில் பயணிகளை ஏற்றி இறக்குவது உள்ளிட்ட கோரிக்கைகள் தொடர்பாக அரசும் ஆம்னி பேருந்து உரிமையாளர்களும் பேசி தீர்வு காண சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. அனைத்து அரசு பள்ளிகளிலும் வரும் 10ஆம் தேதிக்குள் ஆண்டு விழாக்களை நடத்தி முடிக்க வேண்டியது கட்டாயம் என்று பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளிக்கல்வி இயக்குநர் அறிவொளி சுற்றறிக்கையும் அனுப்பியுள்ளார்.
தமிழகத்தில் அடுத்த மாதம் முதல்தான் கோடைக்காலம் துவங்குகிறது. ஆனாலும் பகல் நேரத்தில் வெயில் சுட்டெரிப்பு, மின்சார வாகனங்களின் பயன்பாடு அதிகரிப்பு உள்ளிட்ட காரணங்களால் மின் நுகர்வு அதிகரித்து வருகிறது. தினமும் சராசரியாக 15,000 மெகாவாட் என இருந்த மின் நுகர்வு ஜனவரி 31ஆம் தேதி 17,129 மெகாவாட்டாக அதிகரித்துள்ளது. ஜனவரியில் மின் நுகர்வு 17,000 மெகாவாட்டை தாண்டுவது இதுவே முதல் முறை. இதனால் பல இடங்களில் இரவு 9 மணிக்கு மேல் மின் சாதனங்கள் பழுதாகி மின் தடை ஏற்படுகிறது. இரவு நேர பணியில் குறைந்த எண்ணிக்கையில் ஊழியர்கள் இருப்பதால் பழுதை சரி செய்வதில் தாமதம் ஏற்படுகிறது. எனவே இரவு பணிக்கு கூடுதல் ஊழியர்களை நியமிக்குமாறு மின் வாரியத்திற்கு தொழிற்சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. எடை போட்டு பார்க்க ஏதுமில்லாத வெற்று அறிக்கையை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்துள்ளார் என்று இடைக்கால பட்ஜெட் குறித்து முதலமைச்சர் மு.க. stalin பேசியுள்ளார். கடந்த கால சாதனைகளையும் சொல்லவில்லை, நிகழ்கால பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதாகவும் அமையவில்லை, எதிர்கால பயன்களுக்கு உத்தரவாதம் தருவதாகவும் இல்லை. மொத்தத்தில் ஏதுமற்ற அறிக்கையை நிதியமைச்சர் வாசித்துள்ளார். பொதுமக்களுக்கு இந்த பட்ஜெட் ஏமாற்றத்தையே பரிசளித்துள்ளது. வருமான வரி உச்சவரம்பில் மாற்றம் இருக்கும் என நடுத்தர மக்கள் எதிர்பார்த்தனர். அதையும் வழங்கவில்லை. சாதாரண, சாமானிய, ஏழை, நடுத்தர மக்களுக்கான எந்த அறிவிப்பும் இல்லை. விவசாயிகளின் மிக முக்கியமான கோரிக்கையான குறைந்தபட்ச ஆதார விலை குறித்த அறிவிப்பும் இல்லை. இல்லை என்று சொல்வதற்காக எதற்கு பட்ஜெட் தாக்கல் செய்ய வேண்டும்? நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்துள்ளது இல்லா நிலை பட்ஜெட்டாக மட்டுமே அமைந்துள்ளது என்றும் கூறியுள்ளார். சென்னையில் சட்டவிரோதமாக பிரம்மாண்டமான அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்ட CMDA அதிகாரிகள், முன்னாள் MLA, MP, mayor, அரசியல் கட்சியின் முக்கிய பிரமுகர்களுக்கு 50 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்த கட்டுமான நிறுவனங்களின் உரிமையாளர்கள் வீடு, அலுவலகம் என 5 இடங்களில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை நடத்தியுள்ளனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் 2500 கோடி ரூபாயில் தளவாட வசதிகள் அமைக்க ஸ்பெயின் நாட்டின் ஹபக்லாய்டு நிறுவனத்துடன் முதலமைச்சர் மு.க. stalin முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. மத்திய இடைநிலை கல்வி வாரியமான CBSE பாடத்திட்டத்தில் தற்போது இருமொழிக் கொள்கை அமலில் உள்ளது. புதிய கல்விக் கொள்கையின்படி இதை மும்மொழிக் கொள்கையாக மாற்ற CBSE திட்டமிட்டுள்ளது. 9ஆம் வகுப்பு முதல் +2 வரை இந்த மாற்றம் நடைமுறைப்படுத்த வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அந்தியோதயா அன்ன யோஜனா குடும்ப அட்டைதாரர்களுக்கு சர்க்கரை மானிய திட்டத்தை 2 ஆண்டுகளுக்கு நீட்டிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. மத்திய அரசின் வருவாய் பற்றாக்குறையை எதிர்கொள்ள கடன் பத்திரங்களை வெளியிட்டு 14.13 லட்சம் கோடி ரூபாய் திரட்ட முடிவு செய்துள்ளதாக இடைக்கால பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது.